அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாங்கள் சஹாபாக்களின் சிறப்பு பற்றியும் அவர்களுக்கிடையிலே ஏற்பட்ட சச்சரவுகள் விடயத்தில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை பற்றியும் பார்ப்போம். முதலாவதாக சஹாபாக்கள் என்றால் யார், அவர்கள் விடயத்திலே நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விடயங்கள் என்ன என்பதை பார்ப்போம். சஹாபா என்றால் சஹாபி என்ற சொல்லின் பன்மை சொல்லாகும். சஹாபி என்றால் ஒருமை சொல், நபித்தோழர் என்பது பொருள். சஹாபா என்றால் நபித்தோழர்கள். சஹாபி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூமினா சந்தித்து அதே நிலையிலே மரணித்தவருக்கு கூறப்படுகிறது. இந்த வகையிலே சஹாபி என்பவருடைய விடயத்திலே முக்கியமான இரண்டு அம்சங்கள் இருக்க வேண்டும். முதலாவது, அவர் நபி அவர்களை மூமினா சந்தித்திருக்க வேண்டும். இரண்டாவதாக, அவர் அதே நிலையிலே மரணிக்க வேண்டும். எனவே நபி அவர்கள் சந்திக்கும் பொழுது அவர் மூமினாக இருக்காவிட்டால் அவர் அவருக்கு சஹாபி என்று கூறப்பட மாட்டாது. ஏனென்றால் காபிர்களும் நபி அவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். அதே போன்று அவர் மரணிக்கும் பொழுது மூமினா மரணிக்க வேண்டும். நபி அவர்களை சந்திக்கும் பொழுது மோமினா இருந்து பின்னர் அவர் காபிராக மரணித்தால் அவருக்கு சஹாபி என்று கூறப்பட மாட்டாது. எனவே நபி அவர்களை சந்திக்கும் பொழுது மோமினா இருக்க வேண்டும், அவர் மரணிக்கும் பொழுது மோமினா இருக்க வேண்டும். இதே நேரத்திலே நபிகளாருடைய காலத்திலே ஒருவர் மோமினாக இருந்து நபி அவர்களை சந்திக்காவிட்டால் அவருக்கும் சஹாபி என்று கூறப்பட மாட்டாது. இந்த சஹாபாக்கள் விடயத்திலே நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், அந்த சஹாபாக்கள் இந்த உலகத்துக்கு வந்த சமுதாயங்களிலே சிறந்த சமுதாயம் என்றும், நூற்றாண்டுகளிலே சிறந்த நூற்றாண்டுகளை சேர்ந்தவர்கள் என்றும் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நட்புக்கு அவர்கள் உரித்தானவர்கள், முந்திக் கொண்டவர்கள், நபி அவர்களோடு அல்லாஹு தாலாவுடைய பாதையிலே போராடியவர்கள். இந்த புனித தீனுல் இஸ்லாத்தை, இந்த ஷரீஅத்தை அவர்கள் சுமந்து ஏனைய மக்களுக்கு எத்தி வைத்தவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே அந்த சஹாபாக்களை பல இடங்களிலே புகழ்ந்து கூறுகின்றான். அந்த இடங்களிலே ஒன்றுதான் சூரத்து தௌபா நூறாவது வசனம். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சாரி வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சானி ரதியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு வஅத்த லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதா ذلك الفوز العظيم.
முஹாஜிரீன்களிலும் அன்சாரிகளிலும் ஈமானுக்கு முதலானவர்களாக முந்திக் கொண்டவர்கள் மே அவர் முந்திக் கொண்டவர்களையும் மேலும் அவர்களை நல்ல முறையிலே பின்பற்றியோரையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தல் அன்னாரு ஹாலிதீன ஃபீஹா அபதா. அல்லாஹ் அவர்களுக்கு சுவர்க்க சோலைகளை தயார் செய்து வைத்திருக்கின்றான். அதன் கீழால் ஆறுகள் ஓடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கும். அதில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். அதுவே மகத்தான வெற்றியாகும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இதே போன்று மற்றொரு இடம் சூரத்துல் ஃபத்ஹ் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்றான், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும் தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதன் யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வரிதுவானா சீமாஹும் ஃபீ வுஜூஹிஹிம் மின் அஸரி ஸுஜூத் ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. முஹம்மத் அல்லாஹ்வின் தூதராவார். அவருடன் இருப்பவர்களோ இறை நிராகரிப்பாளர்கள் மீது மிகவும் கடினமானவர்கள், தங்களுக்கிடையிலே மிக்க அன்புடையவர்கள், ருக்கு செய்பவர்களாகவும் சுஜூது செய்பவர்களாகவும் அவர்களை நீர் காண்பீர். அவர்களிடமிருந்து அல்லாஹு தஆலாவிடமிருந்து பேரருளையும் அவனுடைய பொருத்தத்தையும் அவர்கள் தேடுவார்கள். அவர்களுடைய அடையாளம் சிரம் பணிவதின் அடையாளத்தினால் அவர்களுடைய முகங்களில் இருக்கும். இதுவே தௌராத் என்னும் வேதத்தில் உள்ள அவர்களின் உதாரணமாகும். இன்னும் இஞ்சிலில் அவர்களுக்குரிய உதாரணமாவது ஒரு பயிரை போன்றதாகும். அது தன் முளையை வெளிப்படுத்தி பின்னர் அதை பலப்படுத்துகின்றது. பின்பு அது தடித்து கனமாகிறது. பின்னர் அது தன் தண்டின் மீது நிமிர்ந்து நிற்கின்றது. இது விவசாயிகளை ஆச்சரியமடையச் செய்கிறது. இவர்களை கொண்டு நிராகரிப்போருக்கு அவன் கோபமூட்டுவதற்காக இவ்வாறு உதாரணங்கள் கூறுகின்றான். அவர்களில் விசுவாசம் கொண்டு சாலிகான அமல்களை யார் செய்கின்றார்களோ அத்தகையவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் வாக்களிக்கிறான். இது நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
இதே போன்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மற்றும் ஒரு வசனத்திலே கூறுகின்றான், லில் ஃபுகராஇல் முஹாஜிரீன் அல்லதீன உக்ரிஜூ மின் தியாரிஹிம் வ அம்வாலிஹிம் யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வ ரித்வானஹு வ யன்சுரூன அல்லாஹ வ ரசூலஹு உலாயிக ஹுமுஸ் சாதிகூன். தங்களுடைய வீடுகளையும் தங்கள் பொருட்களையும் விட்டு அக்கிரமமாக மக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்களே, அத்தகைய ஹிஜ்ரத் செய்தவர்களான ஏழைகளும் ஏழைகளுக்கும் அப்பொருளில் பங்குண்டு. அவர்கள் அல்லாஹு தாலாவிடமிருந்து பேரருளையும் அவனுடைய பொருத்தத்தையும் தேடுகின்றனர். இன்னும் அல்லாஹு தாலாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் உதவி செய்கின்றனர். இவர்கள் தாம் சாதிகூன் எனும் உண்மையாளர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். தொடர்ந்து அல்லாஹு தாலா கூறுகின்றான், இன்னும் முஹாஜிரீங்களாகிய அவர்களுக்கு முன்பே மதீனாவில் வீட்டையும் அல்லாஹ் மீது விசுவாசம் கொள்வதையும் களப்பற்றதாக்கி கொண்டிருந்தார்களே, அத்தகைய அன்சாரிகளானவர்கள் தம்பால் ஹிஜ்ரத் செய்து வந்தோரை நேசிப்பவர்கள். மேலும் ஹிஜ்ரத் செய்து வந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை பற்றி தங்கள் நெஞ்சங்களில் காழ்ப்புணர்ச்சியை பெறமாட்டார்கள். மேலும் தங்களுக்கு கடும் தேவை இருந்த போதிலும் தங்களை விட முஹாஜிரீங்களான அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். இன்னும் அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். இன்னும் எவர் தன் உலோபித்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டாரோ அத்தகையோர் தாம் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். இது ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் வசனங்கள் எட்டு ஒன்பதில் அல்லாஹ் தாலா இப்படி அந்த சஹாபாக்களை பற்றி புகழ்ந்து கூறுகின்றான். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.